தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சி சிவா பதவி பறிப்பு. திருச்சி சிவா பதவி பறிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருச்சி சிவா திமுகவின் ராஜ்யசபா குழு தலைவர் பதவி வகித்து வந்தார். மாநிலங்களவை குழுவில் தலைவராக பதவி வகித்து வந்தார். இன்று காலை அமைச்சர் பொன்முடியிடமிருந்து திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. பறிக்கப்பட்ட அந்த துணை பொதுச் செயலாளர் பதவி திருச்சி சிவாவுக்கு வழங்கப்பட்டது. இது அனைவருக்கும் ஆச்சரியத்தை வழங்கியது. இந்த சூழ்நிலையில் திருச்சி சிவா ஏற்கனவே வகித்து வந்த திமுக ராஜ்யசபா குழு பதவி தலைவர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். கட்சியின் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் திமுக ராஜ்யசபா குழு தலைவர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. அதற்கு வேறு ஒருவர் நியமிக்கப்படுவார் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திருச்சி சிவா எழுபத்தி ஒரு வயதாகிறது. திமுகவின் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே அவருடைய ராஜ்யசபா எம்பி குழு பதவி தலைவர் பதவி பறிக்கப்பட்டது திருச்சி சிவாவுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்தது. இரண்டு பதவிகளும் ஒரே நேரத்தில் வகிக்கலாம் என்று கனவு கண்டிருந்தார். ஆனால் அவரிடமிருந்து ராஜ்யசபா குழு தலைவர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. வேறு ஒருவர் நியமிக்கப்பட உள்ளார்.